வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Iyarkai velavan. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொளி, என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரூப் பேக்கில் வந்து விதை போட்டு செடி வளர்த்துறதுக்கு வந்து நம்ம ட்ரைனிங் கொடுக்க போகிறோங்க. இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியலுக்கு வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோங்க. இப்போ ஒரு 6 மாதமாக அதை சார்ந்து அதோடைய தேடல்கள் நோக்கி போயிட்டுருக்குது. என்னுடைய பிள்ளைங்களுக்கும் அதை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி அவங்களே இன்றைக்கி வந்து ரெடி பண்ண வச்சேன். அதனால் வந்து கோகோ பவுடர், அதாவது அந்த தேங்காய் நார்லேருந்து வரக்கூடிய லாஸ்ட்டு கழிவு, இது வந்து எங்கள் ஊரில் வந்து இது ஒரு ஃபேக்ட்ரியாகவே கம்பெனி மாரி வச்சு நடத்தி இதை வந்து கேக் மாரி அடித்து மொத்த தமிழ்நாடு, இந்தியா, வேர்ல்டு வரைக்கும் அனுப்பிவிட்ருக்குறாங்க. அதை சார்ந்த வீடியோக்கள் வந்து விரைவில் நம்ம யூடியூப் சேனலில் வரும். அந்த சீடு, அந்த பவுடர் வந்து கோகோவோடைய பவுடர் போய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா கேக்கெல்லாம் இங்கே கிடையாது. பவுடராக காய வச்சு கேக் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பவுட்ரு எடுக்க முடியும். அது ப்ளஸ் அந்தாண்ட பார்த்திங்கன்னா உரம், மாட்டு சாணம், கோழி சாணம் உரம். இது வந்து என்ன தங்க சாம்பல். சாம்பல் எதுக்குன்னா நம்ம வேர் அழுகல்லேருந்து காப்பாற்ற ஒரு பூஞ்சான் இதுமாரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாக்டீரியாவை அழித்து செடி விதைகள் வந்து நல்ல ஒரு முளைப்பு திறனை உருவாக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பாக செயல்படுறது தான் சாம்பல். ஏன்னா நம்ம வந்து விறகு அதுமாரி போட்டு தான் நம்ம எரிய விட்றோங்க. அதுவும் ஒரு நல்ல ஒரு ஊட்டச்சத்தாகவும் பாதுகாப்பாகவும் செயல்படும். இது வந்து நம்ம கொக்கோ சீட் உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு மிருதுப்பு தன்மை, தண்ணி ஈரப்பதத்தை இழுத்து வைக்கக்கூடியது, நல்ல ஒரு உரமாகவும் செயல்படும். இப்போ நம்ம க்ரோ பேக்கு இதெல்லாம் எதுவுமே நம்ம வாங்கலை. அதுக்குள்ளே அப்புறம் எவ்வளோ குப்பை பண்ணிட்டீங்க. இதை வந்து நம்ம தண்ணியில் வந்து நம்ம வாஷ் பண்ணியிருக்கிறோங்க. அதாவது ஏன்னா அந்த பால் கவரில் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து தயிர் இருக்கும், பால் இதெல்லாம் கெட்டு போயிருக்கும்ல, அது வந்து என்னென்னா சுத்தம் பண்ணலன்னா பாக்டீரியா தொற்று வந்துடும். இதெல்லாம் பால் கவர் வந்து சுத்தம் பண்ணியிருக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன டையா எலுமிச்சை இது. இதேமாரி இது வந்து பார்த்திங்கன்னா
எண்ணெய்.
எண்ணெய் பாக்கெட். இதில் வந்து நம்ம பனை விதையே நம்ம போடலாம்னு நினைக்கிறேன். பனை விதை போட்டு இதை வளர்த்தலாம். அதேமாரி இது வந்து பார்த்திங்கன்னா எக் ரைஸு, சிக்கன் ரைஸு இதெல்லாம் வந்து பேக்கெட் பண்ணக்கூடிய ஹீட் அப்படியே குறையாமல் இருக்கிறதுக்கு ஹோட்டலில் பயன்படுத்துவாங்க. இந்த கவர் வந்து உள்ளே வந்து வெப்பத்தை கடத்தாது, மேலே வரக்கூடிய சூரிய ஒளி வெப்பத்தை உள்ளே கடத்தாது, உள்ளே இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வெளியே அனுப்பி விடாது. அதனால் இதுமாரி கவரும் கூட நீங்கள் வந்து அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு, உங்கள் வீட்டு யூஸுக்கு இது வந்து இருந்துக்கலாம். இது வந்து பாருங்கள், இந்த துணிக்கு வந்து வாசனைக்காக போடுவாங்கள்ல, அது ஓகேங்களா, லிக்யூடு.
லிக்யூடு.
அதுமாரி பேப்பர்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துருக்குறோங்க. இந்த பேப்பர்ஸில் தான் நம்ம வந்து மண் நிரப்பி செடிகள் வந்து நம்ம வைக்க போகிறோங்க. ஓகேங்களா, செடிகளுக்கான விதைகளை வந்து ஊன போகிறோங்க. அதுக்கு முன்னாடி தங்கம் அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் கரண்டியில் எடுத்து மிக்ஸ் பண்ணுங்கள்.
எல்லாத்தையும் போட்டு சாம்பல் இது எல்லாத்தையும் போட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அதை வந்து இந்த பாக்கெட்டில் நம்ம நிரப்ப போகிறோங்க. இதுமாரி பிளாஸ்டிக் கவர்கள்லாம் கூட நம்ம வந்து வீட்டில் வந்து அங்கேயும் தூர போட்டு எரி விடாமல் இயற்கைக்கு மாசு பண்ணாமல் இதுமாரி எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. நம்ம இப்போ கவர் வாங்குற காசு மிச்சம் இல்லை. எவ்வளோ கவர் பாருங்கள். இது வந்து சின்ன மினி பாக்கெட் பால் கவரு ஆரோக்கியா. இதில் வந்து நம்ம மெயினாக சீத்தா விதை, வேப்ப விதையெல்லாம் இப்போ போட்டு விட்ற போகிறோங்க. இதுமாரி பெரிய கவரில் வந்து பனை விதையை போட்டு நம்ம வந்து ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து போய் அவேர்னஸ் ஏற்படுத்த போகிறோங்க. நம்ம தமிழ்நாட்டு மரத்தை காக்கணும் அப்படின்னு சொல்லி.
அடியில போய் அடியில மண்ணு கழிச்சு அடியில போய் அடியில
இது வந்து பால் பாக்கெட்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய பாக்கெட்டாக வரும். இதில் வந்து ஏதோ ஒரு நம்ம விதைகளை வந்து வாங்கலாம். இப்போதைக்கு விதை இன்னும் நம்ம வந்து நாட்டு விதைகளை வந்து சேகரிக்கலை. அதெல்லாம் நம்ம இன்னொட்டி தான் வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா செடி நம்ம வீட்டில் நம்ம ஒரு நர்சரி கார்டன் மாரி நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. ஓகேங்களா? இந்த பேப்பர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ திக்னஸுங்க. நீங்கள் 10 வருஷமானாலும் இது வந்து பேக் வந்து கிளியாது. அதனால் இதுமாரி பேக்லாம் நம்ம வந்து அங்கங்கே கிடக்காது. ஓகேங்களா? நம்ம வந்து தூய்மையை செஞ்ச மாரி ஆயிரும். பிளாஸ்டிக்கில் எடுத்து நம்ம செடிகளுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம கவர் வந்து வாங்கவே தேவையில்ல.
வந்து நான் முடிச்சாச்சு. இப்போ நம்ம
நம்ம அதுமாரி தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோங்க.
நம்மளுக்கு விட்டுடாம
எல்லாமே ஃபில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபால் கவரெல்லாம் ஃபில் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம சீத்தா விதை அல்லது வேப்ப விதை போடுறதுக்கு எல்லாமே ஃபுல் ஃபில் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதில் கோகோ சீட்டு வந்து நம்ம தண்ணி ஊற்றி நம்ம ஊற வைக்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க. இங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சு இது வந்து அப்படியே கீழே கிடக்கிறதுனால தண்ணி ஊறி ஊறி தான் அதோடைய அந்த தேவையில்லாத பாக்டீரியா தொற்றுகள் ரிமூவ் ஆயிரும்.
ஃபுல்லாவா? அதையா ஃபுல்லாவும் அதையா நிறைய
அதனால் நம்ம அப்படியே எடுத்து பயன்படுத்தலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வர்றது கட்டியாக பேக்காக அப்படி வரும். கோகோ கட்டி இன்னும் இது வரைக்கும் நிரப்பணும்.
போதுமா? இதுதான் நம்ம
இன்னும் கொஞ்சம். நீ சொன்ன மாரி நீ முழுக்க பெரிய பயிட்டு நப்பு, நீ வந்து சின்ன பயிட்டு நப்பு.
ஓகேவா?
ஆ ஓகேடாம்மா, அந்த அளவு செஞ்சு செஞ்சு வச்சிரு. ஆ
செமையா இருக்குது பாரு. இங்க இருக்கு பாத்தீங்களா கைஸ்?
ஆ நீ சின்ன பாயிட்டு, நீ பெரிய பாயிட்டு. இரு இரு, கீழே விழுந்துருச்சு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிள்ளைங்க வந்து கவரில் மண் நிரப்பிட்டாங்க. இந்த பெரிய பால் கவரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு ஒரு விதை வந்து நம்ம என்ன விதை போட்டுக்கலாம், வேப்ப விதை. நம்ம அந்த சின்ன பாக்கெட்டில் வேப்ப விதை வச்சிடலாம். இதில் வந்து சீத்தா விதை வைக்கலாம். ஓகேங்களா? நம்மகிட்ட என்னென்ன விதை இருக்குதுன்னா பனை விதை இருக்குது. பனை விதையை நம்ம வந்து போட போகிறோங்க. வெண்டை விதை இருக்குது, கொடி அவரை இருக்குது. இப்போதைக்கு இதெல்லாம் நாமளே காட்டில் நம்ம தோட்டத்தில் உருவாக்குனது. இது வந்து சூரி பழம் விதை மற்றும் பூசணிக்காய் விதை வச்சுருக்கிறேங்க. உங்களுக்கு தேவைப்படுறீங்க நம்மளை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பனை விதை நம்ம நடலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், என்னுடைய சின்ன பையன் நித்திஷ், சாரி நவீன், அவன் நித்திஷு. இப்போ இவன் கையால் வந்து பனை விதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நடுறேங்க. ஒரு க்ரோ பேக்கில் எண்ணெய் பாக்கெட்டில். ஓகேங்களா? கவர்மெண்ட்டோடைய எண்ணெய் பாக்கெட்டு, திக்னஸான பாக்கெட்டு இதில் நம்ம வைக்க போகிறோங்க. வைத்தவங்க இப்படி கமுத்தி வைக்கணும். எப்படி எப்படி இந்த பக்கம் பனை விதை இந்த பக்கம் இப்படி இப்படி அப்படி தாங்க. இப்படி நான் என்ன சொன்னேன்? வச்சாச்சு. இது மேலே லைட்டாக மண்ணை கொட்டிக்க.
அது மேலே நல்லா மண்ணை கொட்டிடு. மண்ணை கொட்டி நம்ம தண்ணி ஊற்றுறது தான். ஓகே, இப்போ பெரிய பையன் கையால் அது சூரிய விதை அதை வச்சிரு. அது வேலி, உயிர் வேலிக்காக வேலி உரம் போடுறது. இப்போ வந்து வேப்ப விதை எடு. நம்ம முதல்ல நம்ம தமிழ்நாட்டு மரத்தோடைய மருத்துவ குணம் கொண்டது வேப்ப மரம் தான்.
அப்ப தண்ணி வேணாம், தண்ணி ஊத்தல.
இந்த வேப்ப விதையை இந்த பாக்கெட் பால் பாக்கெட்டில் ஒவ்வொரு விரல் ஒரு குழி மாரி நெட்டு அதுக்குள்ளே உள்ளே விட்டு மூடு.
இப்ப நான் இதுல
ஒரு குழி குழி அப்படி
எப்படி நானும் வந்து எடுப்ப. சீதா கை, சீதா கை
ஏறுமா. நீ சீத்தா விதை எடுத்துக்க. சீத்தா விதை இது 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 சீத்தா விதை.
ரெண்டு வைக்கிறேன்.
பொறுமையாக வச்சு ஒவ்வொன்றா இதில் வச்சிட்டியா?
பா அப்பா ஒன்னு வைக்கிறேன்.
மிஸ் பண்ணிடாத, வச்சே வைக்கலையா?
பா பா இவன் இப்படி ஆக்கணும், இப்படி ஆக்கணும்.
அப்படி தான் வை.
ஓகே, எங்க இன்னும் ஒண்ணுக்குறேன்.
தனித்தனியாக அங்கே வச்சிரு, அங்கே அங்கே வச்சிரு, அங்கே வச்சிரு. ஒவ்வொரு விதை மட்டும் தான் போடணும்.
ரெண்டாவது இதப்பா
விதை வச்சதெல்லாம் தனியாக வச்சுருங்க. தண்ணி ஊற்றின அப்புறமேட்டுக்கு. அதை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுருத்தாங்க.
எனக்கு பிடிச்சது பால் பாக்கெட்டு ரெண்டு தான். எனக்கு யாருட்டான்
இப்போல்லாம் ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து ஊற்றலாம். நம்மளுடைய க்ரோ பேக்கு ஊற்றுங்க. அடி நல்லா சர்ருன்னு அடிங்க. நல்லா அதிகமாக நல்லா ஊறணும். எவ்வளோன்னுங்க மறுபடியும் மறுபடியும் போய் கொண்டு வந்து ஊற்றுங்க. அது மாதிரி பேக்கு அடியில் வந்து சின்ன சின்ன ஒரு கட்டிங் போட்டிருக்காங்க, ஒரு ஹோல்ஸு. ஏன்னா தண்ணி வந்து அப்படியே இப்போ கவர்லேயே நிற்கக்கூடாது, நமக்கு லைட்டாக லீக் ஆகணும். ஈரப்பதம் இருந்தால் போதும், விதைகள் முளைச்சிக்கும். நல்லா காஞ்ச விதை தான். இன்னொன்று இந்த கோழி தொல்லை, ஏன்னா நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி வளர்த்துறங்க, அது தொல்லை, கோழி தொல்லை இதுமாதிரிலாம் வரக்கூடாதுன்னு சொல்லி இது நல்லா வெயில் படுற இடத்துல நம்ம ஃபுல்லாக ஒரு இதுமாரி வச்சு ஸ்டாண்ட் மாரி வச்சு அதில் வந்து நம்ம வச்சுருக்குறோங்க. இதுமாரி இன்னும் எவ்வளோ நாற்றுகள் வந்து நம்ம உருவாக்க போகிறோங்க. நாட்டு வேப்பஞ்செடி மற்றும் பனை விதை, இதுதான் நம்மளுடைய முதன்மை நோக்கம். தமிழ்நாட்டு மரத்தோடைய பனை மரத்தை நம்ம வந்து பேணி காக்கணும். வேப்ப மரத்தை நம்ம நோய்களை தீர்க்கிறதுக்காக வீட்டில் சிட்டியில் ஒரு செடிகளாக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதை வந்து மாதம் ஒரு முறை கொழுந்து, நம்ம வேப்பம் கொழுந்து சாப்பிட்டா போதும். தோல் நோய் குறிப்பாக வராது, ரத்தத்தை பியூரி பண்ணும். இந்த டெங்கு ஃபீவர்ஸ் இது மேலே வராது. ஏன்னா அந்த கசப்புத்தன்மை நம்ம உடம்புக்கு அவசியம். கசப்பு தோறுப்பு நமக்கு இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு கண்ணில் காமிக்கிறதில்ல. உப்பு புளிப்பு காரத்தை நோக்கியே போயிட்டுருக்குது வாழ்க்கை. ஓகேங்களா? நோய் வரக்கூடாதுன்னா வேப்பிலை குடிநீர், வேப்பிலை அந்த கொழுந்து சாப்பிட்றது, வேப்பம் பழம் சாப்பிட்றது. அதுக்காக நம்ம தொட்டியில் வச்சா போதும். நீங்கள் ஒரு செடி மாரி வளர்த்துனா போதும். மரமாக வேணும்னா வில்லேஜில் வச்சுக்கலாம் இடம்தான். இல்லைன்னா நம்ம இதுமாரி சின்னதாக ஒரு செடி வச்சு நம்ம வந்து தேவையான அளவுக்கு வேப்பிலையை பயன்படுத்திக்கலாம். வேப்பிலை சோப்பு கூட நீங்களாம் நம்ம ரெடி பண்ணலாம். நீங்கள் தண்ணி மட்டும் வந்து ஊற்றுங்க.
ஓட்டைய போட்டாச்சியா?
லைட்டாக சின்ன ஓட்டையாக போட்டுருக்கோங்கம்மா, அதனால் அதிகமாக ஊற்றாது, நல்லா அடிச்சு விடுங்க. அப்படி தண்ணி நல்லாவே நிற்கிற அளவுக்கு நீங்கள் ஊற்றுங்க.
இது பணம் விதை தானே போட்டுக்கிறீங்க?
ஆமாம், அது பனை விதை.
பணம் விதைக்கு தண்ணி தேவையில்ல தானே?
தண்ணி வேணும்.
தண்ணி தேவை.
நம்மளுடைய அந்த வேப்ப விதை மற்றும் சீத்தா விதையெல்லாம் எத்தனை நாள் முளைப்பு வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிள்ளைங்களுக்கு இதுமாரி இயற்கை சார்ந்த வாழ்வியல் கற்றுக் கொடுங்க. இதுக்கு பணங்காய்ச்சி தான் வேணும்லாம் இல்லை, வீட்டில் என்ன விதை கிடைக்குமே அதை பயன்படுத்துங்க. இல்லை விதை வேணும்னா சொல்லுங்கள், நாட்டு விதை எவ்வளோ இருக்குது நம்ம வந்து உங்களுக்கு அனுப்பி வைப்போங்க. இதுமாரி க்ரோ பேக்கில் தாங்க அதை அழுத்தாத விட்டுரு. இதுமாரி இதாக பாரு, இதெல்லாம் இன்னும் ஊற்றவே இல்லை. இந்த மூணுலேயும் ஊற்றுங்க பாருங்கள், எல்லாம் ஊற்றியாச்சு. அந்த மூணுக்கும் ஆட்டிடாதீங்க, உளுந்துரும். போதும் போதும், இதுக்கு மேலே தேவையில்ல. விட்ருங்க விட்ருங்க, இருக்கிற தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு விட்ருங்க.
முடிஞ்சிருப்பா. இங்கே வச்சிருப்பாங்க.
வச்சுருங்க. 2 நாளைக்கு ஒரு முறை தண்ணி விடுங்க. நான் எங்கன்னா வேலைக்கு போயிட்டால் கூட நீங்கள் பாட்டுக்கு எடுத்து விடணும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க.
ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
சந்திக்கலாம். பாய் பாய்.
பாய் பாய்.
அடுத்தது எப்படி மண்புழு உரம் செய்யலான்னு அந்த வீடியோலேயே வரேங்க. பாய்.